அண்மை செய்தி. Namakkal இல் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட இருவரில் ஒருவர் உயிரிழந்த விவகாரத்தில் திடுக்கிடும் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. அதில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்திருந்ததாக தற்போது அண்மை தகவல் வெளியாகியுள்ளது. பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தாய் மற்றும் தாத்தாவை கொலை செய்வதற்காக கல்லூரி மாணவன் சிக்கன் ரைஸில் பூச்சிக்கொல்லி மருந்து கலந்து கொடுத்தது தற்போது அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ஜான் மைக்கேல். ஜான் மைக்கேல், இப்ப வந்து இப்ப தாய் மற்றும் தாத்தாவை கொல்வதற்காக கல்லூரி மாணவன் பூச்சிக்கொல்லி மருந்தை கலந்ததா தற்போது அம்பலமாகி இருக்கு. தொடர்பான பின்னணி விவரங்களை விரிவா சொல்லுங்க.
நிச்சயமா பூர்ணிமா, அதாவது Namakkal அடுத்த எருமப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகநாதன். இவரது மகள் பாத்தீங்க அப்படின்னா நதி நந்தினி. இவ இவருடைய மகன் வந்து பகவதி. பகவதி அருகே இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா இரு தினங்களுக்கு முன்பு பேருந்து நிலையம் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் உணவகத்துல பகவதி சிக்கன் ரைஸ் சாப்பிட்டிருக்காரு. தொடர்ந்து அவர் ஏழு பார்சல்கள்ல சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய அவரது தாத்தா மற்றும் தாயார் நந்தினி இருவருக்கும் மட்டுமல்லாமல் ஐந்து பேர் என மொத்தம் ஏழு பேருக்கு அவர் வாங்கி சென்ற சிக்கன் ரைஸை கொடுத்திருக்கிறார். ஐந்து பேர் அந்த சிக்கன் ரைஸை உட்கொள்ளாத நிலையில் சண்முகநாதன் மற்றும் நந்தினி இருவர் மட்டும் உட்கொண்டிருக்கின்றனர். அவர்கள் சிக்கன் ரைஸ் சாப்பிட்ட சிறிது நேரத்திலேயே உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவரது குடும்பத்தினர் அவர்கள் இருவரையும் அழைத்துக் கொண்டு Namakkal அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிச்சாங்க. அங்கு இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. நேற்று இரவு பாத்தீங்க அப்படின்னா சண்முகநாதன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்நிலையில் பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சியர் உமா அவர்கள் சம்பந்தப்பட்ட, அதாவது துரித உணவகத்தில் சிக்கன் ரைஸ் வாங்கிய அந்த உணவகத்துல வந்து சோதனை மேற்கொண்ட போது பராமரிப்பின்றி செயல்பட்டதை கண்டறிந்து அந்த உணவகத்திற்கு முதற்கட்டமாக சீல் வச்சாங்க. இந்நிலையில் சுகாதாரத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் தொடர்ச்சியாக தடயவியல் சோதனைக்கு அந்த சிக்கன் ரைஸ் அவங்க சாப்பிட்டதை வந்து உட்படுத்தினாங்க. அப்போதுதான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் தெரிய வந்தது. என்ன அப்படின்னா பூச்சிக்கொல்லி மருந்து வந்து அந்த சிக்கன் ரைஸ்ல கலந்திருந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து சிக்கன் ரைஸ்ல பூச்சி மருந்து கலந்து கொடுத்து அவங்கள வந்து கொலை செய்ய யாரேனும் முற்பட்டனரா அல்லது தற்கொலைக்கு முயன்றனரா என்ற கோணத்துல வந்து விசாரணை நடத்தினாங்க. அப்போதுதான் பகவதி தான் இந்த செயலை செய்தது என்பது தெரிய வந்திருக்கிறது. அதாவது தனது தாயார் நந்தினி மற்றும் தாத்தா சண்முகநாதன் இருவரும் தொடர்ந்து பகவதியினுடைய தவறான பழக்க வழக்கங்கள் நடவடிக்கைகளை கண்டித்து வந்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர்கள் இருவர் இருவர் மீதும் கடுமையான கோபத்தில் இருந்த பகவதி அவர்களை கொலை செய்ய முயன்று சிக்கன் ரைஸ்ல வாங்கிட்டு போகும்போது பூச்சி மருந்தை கலந்து கொடுத்தது விசாரணையில தற்பொழுது அம்பலமாகி இருக்கிறது. இதனை தொடர்ந்துதான் தற்பொழுது கல்லூரி மாணவரான பகவதி வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். தாத்தா சண்முகநாதன் உயிரிழந்த நிலையில அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில தொடர்ந்து நந்தினிக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் அவரது நிலைமை வந்து மோசமா தான் இருக்கிறதா காவல்துறையினர் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவம் பாத்தீங்க அப்படின்னா Namakkal மாவட்டத்துல மிக பெரும் ஒரு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜான் மைக்கேல்.